அனைவருக்கும் வணக்கம். ஃபோட்டோ வசிய முறை இது சாத்தியமா அப்படிங்கிற டவுட்டு நிறைய பேருக்கு இருக்கும். நிச்சயமாக சாத்தியம். இதை பயன்படுத்தி சக்ஸஸ் ஆனவங்க நிறைய பேர் இருக்காங்க. இந்த மந்திரம் நாங்கள் கொடுத்துருக்கிற மந்திரம் பவர்ஃபுல்லான மந்திரம். இதை ஓதுறதுக்கு உண்டான முறைகள் சில இருக்குது. அதை நாங்கள் தெளிவாக சொல்கிறோம். அதை ஃபாலோ பண்ணிங்கனாக்கா நிச்சயமாக ஈஸியாக நீங்கள் உக்காந்த இடத்துலேருந்தே எப்பேற்பட்ட நபராக இருந்தாலும் சரி, ஃபோட்டோ மொபைலில் இருந்தாலும் சரி, உங்கள் கையில் இருந்தாலும் சரி, ஈஸியாக ஒருத்தரை நீங்கள் வசியம் செய்து விடலாம். ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி. இது டைமிங் வந்து பார்த்தீங்கன்னாக்கா டைமிங் எதுவும் கிடையாது. ஆனால் இரவு எட்டு மணி ஒம்பது மணிக்கு மேலே பண்ணிங்கனாக்கா நல்ல பவர் இருக்கும். இதை பண்ணக்கூடிய நாள் வந்து பார்த்திங்கனாக்கா வீக் டேஸில் நீங்கள் எப்போ வேணும்னாலும் பண்ணலாம். பெண்கள் எல்லா நாட்களிலும் பண்ணலாம். ஆண் வசியத்திற்கு பெண் வசியத்திற்கு உகந்த மந்திரம். ஆண்களும் எல்லா நாட்களிலும் பண்ணலாம். ஃபோட்டோ மொபைலில் இருக்கிறனாக்கா அது உங்கள் ஃபேஸை பார்க்குற மாதிரி இருக்கணும், உங்களை பார்க்குற மாதிரி இருக்கணும். சில பேர்கிட்ட ஃபோட்டோலாம் இருக்காது. என்கிட்ட ஃபோட்டோ இல்லை, மொபைல்லையும் இல்லை, கையில் ஹார்ட் காப்பியும் இல்லை, நான் என்ன பண்ணுறது அப்படிங்கிற கவலை இருக்கும். நிச்சயமாக அவங்க வந்து அவங்க அவங்க விரும்புகிற நபருடைய ஃபேஸ் நல்லா ஞாபகம் இருக்கும். அந்த மாதிரி நபர்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கனாக்கா, நாங்கள் சொன்ன டைமில் நாங்கள் கொடுத்துருக்கிற மந்திரத்தை அமைதியாக கண்ணை மூடி அவங்க உங்கள் எதிர்க்க உக்காந்துருக்கிற மாதிரி நினச்சிக்கோங்க. அவங்க உங்கள் எதிர்க்க உக்காந்து நீங்கள் செய் நீங்கள் மந்திர ஜபம் பண்ணுறதை அவங்க பார்க்குற மாதிரி நினச்சிக்கோங்க. நினச்சிக்கிட்டு கண்ணை மூடிக்கிட்டு கொடுத்துருக்கிற மந்திரத்தை அறுநூற்றி அறுபத்தி ஏழு முறை ஜபம் பண்ணுங்கள். பதினஞ்சு நிமிஷம் அதுக்குள்ளே தான் ஆகும். ஜபம் பண்ணிவிட்டு அவங்க மேலே மூணு வாட்டி ஊதி விடுற மாதிரி ஊதி விடுங்க கண்ணை மூடிக்கிட்டு. அதுக்கப்புறம் கண்ணை திறங்க. ஃபோட்டோ மொபைலில் இருந்தாலும் ஃபோட்டோவை பார்த்து பண்ணலாம். ஹார்ட் காப்பி இருந்தாலும் ஹார்ட் காப்பியை பார்த்து நீங்கள் இந்த மந்திரத்தை ஜபம் பண்ணலாம். மந்திர ஜபம் பண்ணுறதுக்கு முன்னாடி இறை வணக்க மந்திரத்தை மூன்று வாட்டி சொல்லுங்கள். அதிகபட்சம் பதினோரு வாட்டி சொல்லலாம், ஒன்றும் தவறே கிடையாது. அந்த மந்திரம் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருப்பீங்க. சல் அல்லாஹு தாலா அலை வசல்லம். இந்த மந்திரத்தை மூன்று வாட்டி அல்லது பதினோரு வாட்டி சொல்லி அதுக்கப்புறம் வசியம் மந்திரத்தை ஜபம் பண்ணிங்கனாக்கா ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு பலன் கிடைக்கும். இதை பதினோரு முறை கூட சொல்லலாம். அதுக்கப்புறம் நீங்கள் ஜாப் ஓத வேண்டிய மந்திரம் அஸ்தக் ஃபிருல்லா, அஸ்தக் ஃபிருல்லா. இப்படி அறுநூற்றி அறுபத்தி ஏழு முறை ஜபம் பண்ணிவிட்டு முடிக்கணும். வேறு எந்த ஒர்க்கும் பார்க்காதீங்க. ஃபோன்லலாம் பேசக்கூடாது, பாதியிலலாம் எந்திரிச்சு போகக்கூடாது, யாருக்கிட்டையும் பேசக்கூடாது. அறுநூற்றி அறுபத்தி ஏழு முறை ஜபம் பண்ண அப்புறம் மறுபடியும் இறைவணக்க மந்திரம் மூன்று வாட்டி சொல்லி ஃபோட்டோ மேலே மூன்று வாட்டி ஊதி விட்டுருங்க, போதும். ஒரு வாட்டி பண்ணாலே போதும். மறுநாள்லேருந்து உங்களுக்கு சூப்பர் ரிசல்ட் கிடைப்பது உறுதி. நிச்சய பலன் தரக்கூடிய ஒரு அற்புதமான முறை. ட்ரை பண்ணுங்கள், வெற்றி கிடைக்கும்.